அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் இன்று உலகிலேயே மிகப்பெரிய அல்லது உலகிலேயே முதன் முதலாக என்று சொல்வதற்கு நிறைய இருக்கிறது. இந்தியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தையோ ஆச்சரியத்தையோ மக்களுக்கும் உலகிற்கும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் அந்த வகையில் Bharat Health Initiative for Sahyog Hita and Maitri என்ற மத்திய அரசின் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஆரோக்கியா எய்டு கியூப் அல்லது ஆரோக்கியா மைத்ரி கியூப் என்று எப்படி வேண்டுமானாலும் அழைக்கலாம். இரு கண்டெய்னர் அமைப்பு கொண்ட முதல் ஆஸ்பத்திரி, அதானது பறக்கும் மருத்துவமனை. ஹனுமான் மருத்துவமனை தூக்கிச் செல்வது புராணங்களில் நீங்கள் படித்திருப்பீர்கள். இன்று உலகிலேயே முதன் முதலாக மருத்துவமனை விபத்தோ அல்லது பேரிடர் நடந்த பகுதிகளிலோ பறந்து வந்து இறங்கும் அளவுக்கு இந்தியா வடிவமைத்திருக்கிறது. அதை செயல்படுத்தியும் சோதனை செய்தும் வெற்றி கண்டிருக்கிறது. அதானது அறுவை சிகிச்சை அரங்கு உட்பட அதிநவீனமான எல்லா வசதிகளையும் உடைய ஒரே நேரத்தில் சுமார் இருநூறு நோயாளிகளை வரை பராமரிக்க இயலுகின்ற வரை ஒரு ஆஸ்பத்திரியை பறந்து வந்து பாதிக்கப்பட்ட இடத்திலேயே இறங்கி வேலை செய்யும் அளவுக்கு வடிவமைத்திருக்கிறார்கள். அயோத்தியாவில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை சம்பந்தப்பட்டு அப்போது இதுபோன்ற இரண்டு பறக்கும் மருத்துவமனை தயார் செய்து சேவைக்கு தயார்படுத்தி வைத்திருந்தார்கள். இது ஒரு சோதனை முயற்சியும் கூட. அதன் வெற்றியை தொடர்ந்துதான் நாட்டின் முக்கியமான பகுதிகளில் இதை செயல்படுத்த மத்திய அரசு திட்டம் தீட்டியிருக்கிறது. விபத்து மற்றும் பேரிடர் காலங்களில் அவசரமாக மருத்துவ உதவி கொண்டு சேர்க்கும் வகையில் இதை பயன்படுத்துவதற்கு மத்திய அரசு பரவலாக்குவதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறது. ஆபரேஷன் தியேட்டர், எக்ஸ்ரே மிஷின், இரத்த பரிசோதனை வசதிகள் மற்றும் அடிப்படை சோதனை நிலையங்கள் அனைத்தும் இந்த மருத்துவமனையில் இருக்கும் என்பதுதான் இதன் விசேஷம். மட்டுமல்ல, அடிப்படை முதலுதவியிலிருந்து மேம்பட்ட மருத்துவ வசதியிலிருந்து அறுவை சிகிச்சை வரைக்கும் இந்த மருத்துவமனையில் செய்ய முடியும் என்பதும் தான் இதன் தனி சிறப்பு. இந்த பறக்கும் மருத்துவமனை பீஷ் மேக்கிங் எக்யூப்மெண்ட் என்ற பெயரும் சொல்லப்படுகிறது. பீஷ் என்கிறது முதலில் குறிப்பிட்ட போல Bharat Health Initiative for Sahyog Hita and Maitri என்பதன் சுருக்கம்தான் BHISHM, அதானது பிஹெச்ஐ எஸ்ஹெச்எம். இதன் இந்த மாபெரும் திட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த மைத்ரி கியூப் என்கின்ற இரு கண்டெய்னர்கள் அடங்கிய மருத்துவமனை. இது உலகிலேயே முதன் முதலான முயற்சி என்றும் சொல்லப்படுகிறது. முதலில் ஆக்ராவில் வைத்துத்தான் இதன் சோதனை நடத்தப்பட்டது. எழுபத்தி ரெண்டு யூனிட்டுகளை கொண்ட இந்த மருத்துவமனை சிறப்பு அமைப்பு கொண்ட பாராசூட்டால் அல்லது ட்ரோன்களால் சம்பவ இடத்திற்கு இவற்றை கொண்டு செல்ல முடியும் என்பதும் ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேலாகவும் இதை பறக்க இயலும் என்பதும் இதன் விசேஷம். மட்டுமல்ல, இவை கொண்டு சென்று அந்த பகுதியில் பனிரெண்டு நிமிடத்திற்குள்ளாக அசம்பிளி செய்யப்பட்டு தனது சேவையை ஆரம்பிக்க இயலும் என்பதும் இதன் தனிச்சிறப்பு. அந்த வகையில் எளிதான அனைத்து வசதிகளும் இதில் உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது.
இயற்கை பேரிடர்கள், தீ விபத்துகள், எதிர்பாராத தாக்குதல்கள் என பாதிப்புக்குள் ஆகும்போது அந்த இடங்களில் தரைவழி போக்குவரத்து அல்லது மற்ற போக்குவரத்துக்கள் பாதிக்கப்படும் போதும் அந்த பகுதிகளிலும் இதனால் பறந்து சென்று சேவை அளிக்க முடியும் என்பதும், அதே இடத்திலேயே அறுவை சிகிச்சை உட்பட மேம்பட்ட மருத்துவ சிகிச்சை வழங்க இயலும் என்பதும் இந்த மருத்துவமனையின் சிறப்பு. இந்த பறக்கும் மருத்துவமனையால் இது இராணுவ வீரர்களுக்கு பேர் உதவியாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. இதன் இன்னொரு சிறப்பு, இந்த மாடலிலான மருத்துவமனை உலக அளவிலேயே இதுதான் முதன் முதலான முயற்சி என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியா ஒவ்வொரு நாளும் ஆச்சரியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறது.